என்னப்பா இது இருபது வருஷம் ஆகியும் இந்த படத்துக்கு மவுசு குறையில பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு சோசியல் மீடியா பக்கத்துல பேசும் பொருளாவே மாறி இருக்கு. இதை பார்த்த நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் நெகிழ்ந்து பேசிய அந்த ஒரு பதிவு இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர வைரலாவும் போயிட்டு இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தரணி இயக்கத்துல ஸ்ரீ ஸ்டூரியா மூவிஸ் தயாரிப்புல விஜய், trisha, பிரகாஷ் ராஜ், மயில்சாமி, பாண்டு போன்ற பல முன்னணி நட்சத்திரங்களா நடிச்சு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல வெளியான திரைப்படம் கில்லி. இந்த படத்துக்கு தனி ரசிகர்கள் கூட்டம் இன்னைக்குல என்னைக்கும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாதான் இப்ப ஒரு செயலும் நடந்துட்டு இருக்கு. விஜயின் சினிமா வாழ்க்கையில மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு படம் அப்படின்னா கில்லி படத்தை தான் முதல்ல சொல்லியே ஆகணும். இன்னை வரைக்கும் ரசிகர்கள் வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் சலிக்காத ஒரு கதைக்களமா இருக்கலாம், விஜயோட ஆக்டிங்கா இருக்கலாம், முக்கியமா நம்ம முத்துப்பாண்டி பிரகாஷ் ராஜா இருக்கலாம். இவங்களோட அசத்தலான நடிப்புக்கு ஈடு இணையே இல்ல. வித்யாசாகரோட அந்த அதிரடியான பாடல் இன்னைக்கும் நம்ம காதுல ஒலிச்சிட்டு தான் இருக்கு. முக்கியமா நம்ம இன்ஸ்டா பக்கத்தை ஓபன் பண்ணாலும் இல்ல பேஸ்புக் ஓபன் பண்ணாலும் அந்த பாடல்கள் இன்னைக்கும் ரிப்பீட்டட் உள்ளதா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல ஒரு சில சீன்கள்லாம் இன்னைக்குமே நம்மளால மறக்கவே முடியாது. இப்பேற்பட்ட படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே ரசிகர்களோட கூட்டம் தாங்கவே முடியல. கிட்டத்தட்ட சொல்லணும்னா இருபது கோடிக்கு மேலேயே இன்னைக்கு வசூல் ரீதியா அடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்படும் பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஆகிடுச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்க நிலைப்பாடுகள்ல இன்னைக்குமே ரசிகர்கள் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு படமா அது திகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது மனசெல்லாம் நிகழ்ச்சியா தான் இருக்கு. ரசிகர்கள் ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருந்தாலும் அதுல நடிச்ச நடிகர்கள் நடிகைகள்லாம் இத பத்தி நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிருக்காங்க. முக்கியமா முத்துப்பாண்டியா நடிச்ச நம்ம பிரகாஷ்ராஜ் அவர்கள் என்ன சொல்லிருக்காரு அவரோட எக்ஸ் தளத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் எல்லாரும் I love you முத்துப்பாண்டின்னு சொல்லும் பொழுது அடடா அதை கேட்கவே அவ்வளோ சூப்பரா இருக்கு. முக்கியமா விஜயா இருக்கட்டும் trisha வா இருக்கட்டும் இவங்களோட காம்போ ஒரு பக்கம் இருந்தாலுமே முத்துப்பாண்டி trisha அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து அபியும் நாம்ல எனக்கு பொண்ணா trisha நடிச்சாங்க, அதையும் ஏத்துக்கிட்டு இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. I love you செல்லோ அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லி முடிச்சது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. உங்க அன்பால என்னோட இதயத்தை நீங்க தொட்டுட்டீங்க. அதே போல இன்னும் சொல்லணும்னா டைரக்டர் தரணியா இருக்கட்டும், தயாரிப்பாளர் ரத்னமா இருக்கட்டும், அன்புக்குரிய விஜயா இருக்கட்டும், என்னோட செல்லம் trisha வா இருக்கட்டும், படக்குழுவினர் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி அப்படின்னு அவரோட எக்ஸ் தளத்துல போட்டிருக்க அந்த ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த படத்தை பார்த்து ரசிகர்கள் ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும் இந்த படத்துல அம்மா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்த ஜானகி அவர்கள் இந்த படத்தை பார்த்து பயங்கர வைப் ஆகி டான்ஸ் ஆகுற அந்த ஒரு வீடியோவும் சோசியல் மீடியா பக்கத்துல ஷேர் ஆயிட்டு இருக்கு. தரணி அவர்களுக்கு வந்து பயங்கரமான எக்ஸைட்மெண்ட் சொல்லவே முடியல. Because இரண்டாயிரத்தி நாலுல வந்த அந்த ஒரு படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் அதே மாதிரி இவ்ளோ புகழ வந்து அள்ளி கொடுத்திருக்குன்னு நினைக்கும் பொழுது அவருக்கு செம்ம ஹாப்பினஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் தரணி அவர்கள் வந்து ஒஸ்தி படத்தை தாண்டி கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துல எந்த ஒரு படத்துமே எடுக்கல. சோ கண்டிப்பா இந்த படம் மூலியமா கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு ரசிகர்களுக்கு மத்தியில எதிர்பார்க்கப்பட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தரணி அடுத்த படம் எடுத்தா என்ன மாதிரி கதைக்களப்பெல்லாம் இருக்கும்? இன்னும் சொல்ல போனோம்னா கில்லி படத்தை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா? எப்படி இருக்கு அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.